Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுனில் இருந்து என்ஜிஓ காலனிக்கு அடுத்து முகிலன்விளை முல முகிலன்விளை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. அந்த பிளாட்டில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடு தான் நம்ம இப்போ பார்க்குறீங்க. கிளியராக நம்ம வீடை எடுத்திருக்கோம். நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு இந்த வீடை பண்ணியிருக்காங்க. கார் பார்க் வசதி, நல்ல பெரிய கார் வர மாதிரி கார் பார்க் வசதியும் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளிப்பக்கமாக படி அமைச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்கும்போது வெளி நம்ம ரெண்டாவது ஒரு வீடு மாடி எடுக்கணும்னு நீங்கள் நினச்சாலுமே அதை எடுத்துக்கலாம். வெளிப்பக்கத்தில் படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. வீட்டுக்கு நீங்கள் மரங்கள் எல்லாமே பார்க்கும்போது முன்பக்க கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கில் தான் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. தேக்கில் தான் கதவு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹாலில் உங்களுக்கு டிவி ஸ்டாண்டு நல்ல புது மாடலில் பண்ணியிருக்காங்க. மேலே உங்களுக்கு பால் சீலிங்கும் உங்களுக்கு மாடலாக பண்ணியிருக்காங்க. டிவி ஸ்டாண்டும் உங்களுக்கு அழகான டிவி ஸ்டாண்டு பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து நம்ம வரும்போது உங்களுக்கு மேலே ஒரு ஒரு வாஷ் பேசன் ரூம் மாதிரி வச்சு ரெண்டு பெட்ரூம், அந்த பக்கம் ஒரு பெட்ரூமும் இந்த பக்கம் பெட்ரூமு, சென்டரில் உங்களுக்கு வாஷ் பேசன் மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு நீங்கள் பார்க்கும்போது கபோர்டு வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க. கபோர்டு எல்லாமே நீட்டாக உங்களுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க புது மாடலில். தரையும் உங்களுக்கு போட்டிருக்க மார்ப மார்பனைட்டு உங்களுக்கு நல்ல புது மாடலில் நல்ல குவாலிட்டியான மார்பனைட்டு தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ டாய்லெட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். டாய்லெட்லேயும் உங்களுக்கு இந்த கதவெல்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டியானது புது மாடலில் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு டாய்லெட்டு உள்ளே பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு எல்லாமே ஹை குவாலிட்டியில் தான் வாஷ் பேசன் டாய்லெட் எல்லாமே புதுசாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. டிடிசி அப்ரூவ் பிளாட்டு சொல்லும்போது நமக்கு லோன் எடுத்துக்கலாம். வீட்டு ஓனர் நம்மகிட்ட சொல்கிற ஃபைனல் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தாறு லட்ச ரூபா சொல்லும்போது நமக்கு நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பட்ஜெட்டில் உள்ள வீடு தான் இது. ஐம்பத்தாறு லட்ச ரூபா சொல்லும்போது பட்ஜெட்டில் கட்டின வீடு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட அதிகமான வீடுகள் இருக்குது. ஒரு கோடி, ஒன்றே கால் கோடி, எழுபது, எண்பது இப்படி சொல்கிறாங்க. நமக்கு எல்லா வசதியோடு இந்த வீடு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் பாருங்கள், லைட்டெல்லாம் எப்படி இருக்கு பண்ணு. அடுத்து கிச்சன் பார்க்கும்போது உங்களுக்கு மேலே அவ்வளோ கப்போர்டு போட்டு கிச்சனில் செல்ஃபு எல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. மாடர்ன் கிச்சனும் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க இதில். இது வீட்டுக்கு பேக் சைடில் இடம் இருக்குது உங்களுக்கு. வீடை சுற்றி வர மாதிரி இடம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைடில் துணி துவைக்கிற மாதிரி ஒரு செட்டப்பும் பண்ணியிருக்காங்க. செவுருலெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டைல்ஸ் ஒட்டி எல்லாமே உங்களுக்கு இந்த வீடு நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க.